kannagi யாரு தெரியுமா? சோழ நாட்டுல இருக்கிற புகார் நகரம் இருக்கு இல்லையா, அங்கதான் இந்த kannagi வந்து மாநாய்க்கன் அப்படிங்கிற ஒரு வாணிபம் செய்யக்கூடிய தொழிலதிபருக்கு மகளாக பிறந்தார். மாநாய்க்கன் என்ன பண்ணார் அப்படின்னா, மாசாத்துவான் அப்படிங்கிற வாணிபம் செய்யக்கூடிய தொழிலதிபரினுடைய மகன் கோவலனுக்கு கண்ணகியை வந்து மணம் பேசி முடித்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க ரெண்டு பேருக்கும். திருமணம் செய்யும் போது கண்ணகிக்கு 12 வயது, கோவலனுக்கு 16 வயது. ஒரு நாள் என்ன பண்ணா அப்படின்னா, மாதவிங்கிற பெண்ணை வந்து ஒரு ஆடல் அரசி அவளை தேடி போய் அங்கேயே உட்கார ஆரம்பிச்சுட்டா. அவளுடைய அழகுல மயங்கி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவளுடைய பெயர் மணிமேகலை. ஒரு நாள் மாதவி கூடயும் கோவலனுக்கு சண்டை வந்துருது. சண்டை வந்தோடனே என்ன பண்ணிடுறான், மறுபடியும் kannagi கிட்டேயே திரும்பி வந்தான். kannagi கிட்ட அவன் திரும்பி வரும்போது கையில எந்த ஒரு பொருளாதாரமும் கிடையாது. எல்லா செல்வத்தையும் எல்லா வளத்தையுமே அவன் இழந்திருந்தான். எதுவுமே இல்லாம வெறும் கையறு நிலையில தான் kannagi கிட்ட வந்து சேர்ந்தான். அப்ப kannagi கிட்ட வந்து என்ன சொல்லுவான் அப்படின்னா, என்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனா நம்ம வாணிபம் செஞ்சு பொழைச்சிக்கலாம், மதுரை போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே kannagi எதுவுமே பேச மாட்டா. எதுவுமே சொல்லாம என்கிட்ட ஒரு 2 கார் சிலம்பு இருக்கு, அதை நான் கழட்டி தரேன், அந்த கார் சிலம்பை வித்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு கணவன் அழைத்த உடனே அவங்க கூட சேர்ந்து மதுரை மாநகரம் நோக்கி பயணம் செய்யறாங்க. kovalan அந்த சிலம்பை வித்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலம்பை எடுத்துட்டு மதுரை மாநகரத்து வீதிகள்ல அலைவான். அலையும் போது ஒரு பொற்கொல்லன் கண்ணில் படுறான். பொற்கொல்லன் என்ன பண்றான், இது வந்து திருட்டு சிலம்பு அப்படின்னு சொல்லி பாண்டியன் மன்னன் நெடுஞ்செழியன் அவையில கொண்டு போய் கோவலனை நிறுத்தி அவனை கள்வன்னு பழி சுமத்தி அவனை கொலையும் செஞ்சிடறாங்க பாண்டியன் நெடுஞ்செழியன் மன்னன் அவையில. இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் பயங்கர சினத்துல கொப்பளிக்கிறா kannagi. கணவனை வந்து கொன்னுட்டாங்க, அதுவும் சாதாரணமா அவன் கொலை செய்யப்படல, அவனை கள்வன்னு பழி சொல்லி அவனை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வை வந்து கேள்விப்படுறா. பாண்டியனுடைய அவைக்கு வந்து நீதி கேட்டு தன்னுடைய கணவன் கள்வன் இல்லை அப்படின்னு தன்னுடைய சிலம்பை உடைத்து நிரூபித்து நெடுஞ்செழியனும் என்ன பண்ணிடுவான், ஐயோ என்னுடைய செங்கோல் வளைந்து விட்டதா, நான் தவறா நீதி சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லி அவனுடைய உயிரையே விட்டு அந்த செங்கோலை நிமித்துவான். அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் மதுரை மாநகரத்துல அந்த கூடல் நகரத்துல நடக்கும். உடனே உயிரை விட்டுருவாரு பாண்டியன் நெடுஞ்செழியன். அக்னி பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது கண்ணகியின் முன்னாடி தோன்றி யாரையெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அவளும் அதற்கான பதில சொல்லுவா. பதில சொன்ன உடனே அந்த மதுரை மாநகரமே தீப்பற்றி எரியும். அவ என்ன பண்ணுவா அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் நடையா நடந்து நம்ம வேடுவ மக்கள் சொன்னாங்க இல்லையா, நெடுவேல் குன்றம் அந்த பகுதிக்கு போய் ஒரு பாறையில ஏறி நின்னுக்கிட்டு இருப்பா. அந்த வேங்கை மரத்துக்கு பக்கத்துல அந்த நிழல்ல நின்னுக்கிட்டு இருப்பா. அப்பதான் இந்த வானவர்கள்லாம் இறங்கி வந்து கோவலனை அவள் முன் காட்டி அவளுடைய கணவனை அவளோடு சேர்த்து மறுபடியும் அவளை கூட்டிட்டு போவாங்க. அந்த பாறையில நின்னுதான் அவ விண்ணேறி போனா இல்லையா, அதனால அந்த பாறைக்கு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா விண்ணேற்றி பாறை. இப்போ அது பேச்சு வழக்குல மாறி வண்ணாத்தி பாறை அப்படின்னு அந்த பகுதியை வந்து அழைக்கிறாங்க.